அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். குறிப்பாக இன்றைக்கி கொஞ்சம் விரிவாக பார்க்கறது மாதிரி இருக்கும். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சித்திரை மாதம் குரோதி வருடம் நாலாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா நவமி திதி பகல் மூணு பதினாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தசமி திதி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க கிட்டத்தட்ட மறுநாள் காலையில் வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகம் இருக்குது. இன்றைக்கி நவக்கிரக வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஸ்ரீ ராமநவமி இன்றைக்கி கும்பிடுறதும் நல்லது. இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்க்கிறது நல்லது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பதே காலிலேருந்து பத்தே கால் வரைக்கும் இருக்குது. மாலை நாலு நாலு பதினைந்துலேருந்து ஐந்து பதினைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து பதினைந்து வரை இருக்குது. மாலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தி ஆறுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தி ரெ இருபத்தி ரெண்டுக்கும் இருக்குது. இன்றைக்கி ஆயில்ய நட்சத்திரத்தில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது கோளுக்கான வழிபாடு செய்கிறது, வண்டி ஏற அதாவது வண்டி வாங்கிறதுக்கு, ஆயுதம் பயில்றதுக்கு, இடம் தொடர்பான வழிபாடு செய்ய, கிணறு வெட்ட, தாலி செய்ய, மந்திரம் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ஏற்ற நாளாக இருக்குது. இன்றைக்கி நவமி திதி. நவமி திதியில் என்ன பண்ண பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரிடுதல், பகைவனை சிறைப்பிடித்தல், அதே மாதிரி பகைவர்களை அழித்தல், நண்பர்களுடன் பிரிவினை உண்டாக்குதல் ஆகியவை ஆகியவைகள் செய்யலாம். ஏன்னா பிரிஞ்சு போகிறதுக்கு இன்றைக்கி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நேரம் ஆல்ரெடி சொல்லியாச்சு. இப்போது கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியில் சூரியன் குரு இருக்காங்க. கன்னி ராசியில் கேதுவும், கும்ப ராசியில் செவ்வாயும் சனியும், மீன ராசியில் புதனும் சுக்கிரனும் ராகுவும் இருக்காங்க. ஆக மொத்தம் கிரகங்கள் சுமாரான நிலையில் இன்றைக்கி இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு சிநேகிதம், ரிஷப ராசிக்கு ஆதரவு, மிதுன ராசிக்கு செலவு, கடக ராசிக்கு கோபம், சிம்ம ராசிக்கு அமைதி, கன்னி ராசிக்கு ஜெயம், துலாம் ராசிக்கு பந்தயம், விருச்சிக ராசிக்கு நன்மை, தனுசு ராசிக்கு புகழ்ச்சி, மகர ராசிக்கு சுபம், கும்ப ராசிக்கு நடுக்கம், மீன ராசிக்கு நிறைவு.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக பசங்களால் மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். தேவையில்லாத சில சூழ்நிலைகள் குடும்பத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் பொறுத்தளவுக்கு வே தொழிலில் பணியாட்களை அனுசரித்து போகிறது நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து பெரிய மனிதர்களோட உதவி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தாரோட ஆதரவு சில விஷயங்களில் கிடைக்கும். இன்றைக்கி வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன் என்ன விஷயம் உங்களை சுற்றி நடந்தாலும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கலகலப்பாகவும் நகைச்சுவையாகவும் இருந்தீங்கன்னா மன உளைச்சல் இல்லாமல் பார்த்துக்க முடியும். அதே மாதிரி பேசும்போதை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. உங்களுக்கு பிடிக்காத சூழ்நிலைகள் ஏதாவது இருந்தால் ஒதுங்கி போகிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக திட்டமிட்டு செய்ய வேண்டிய செயல்கள் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணைக்கிட்ட உணர்ச்சி பூர்வமாக நடந்துக்கிறது நல்லது. கோவப்படாமல் அன்பாக பாசமாக உணர்வு பூர்வமாக நடந்துக்கிட்டு நடந்துக்கிறது நல்லது. கோவப்பட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வீண் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை கவனமாக பார்க்குறது நல்லது. அது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். தோள்கள் இல்லைன்னா கைகளால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் அதிகமாக தான் இருக்குது இன்றைக்கி. நான் கவனமாக இன்றைக்கி நாளை எல்லா விஷயத்துலையும் கொண்டு போகிறது அவசியம். அடுத்த ராசி ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி தர செய்திகள் வீட்டுக்கு தேடி வர மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வெளியூர்லேருந்து புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் பொறுப்பாக நடந்துக்குவாங்க. பண வரவுகள் ஓரளவுக்கு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான மற்றும் வசீகரமாக பேசி இன்றைக்கி வந்து அடுத்தவங்கள ஈஸியாக கவரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது மூலிமா உங்களோட காரியங்கள் எல்லாமே சுமூகமாக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமையில் திறனில் நல்ல ஒரு வளர்ச்சி தெரியும். பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான தருணங்களை கொண்டு போகிற ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட நேர்மையான அணுகுமுறை துணையை வந்து மகிழ்விக்கிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலும் அந்யோன்யமும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது, சேமிப்பு நல்லாவே இருக்குது. பயனுள்ள வகையில் என்ன செலவு இருக்கிறனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்படாமல் இன்றைக்கி சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறது அவசியம். இன்றைக்கி ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ரிஷபராசிக்கு உங்கள் கிட்ட இருக்கிற தெளிவும் சந்தோஷமும் மனஸ் மனதோட ஆற்றலும் இன்றைக்கி உங்களுக்கு ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் முழுக்க இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கு கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கிறதும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை, எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை இன்றைக்கி முடிவு செய்கிறது நல்லது. துணைக்கிட்ட அன்பாக பழகி நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். பல விஷயங்களில் இன்றைக்கி சாதகமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத மாற்று கருத்துக்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் மனசில் வருத்தம் இருக்கும், நிம்மதி இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக போய் இருக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துலையும் தொழில் செய்கிற இடத்துலையும் அனுசரித்து போகிறது நல்லது. பயணங்களால் நல்ல ஒரு வெளி நபர்களோட அறிமுகம் கிடைக்கும். இன்றைக்கி வந்து வீண் செலவுகளை குறைக்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு மகிழ்ச்சி குறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எதையும் அதிகமாக எதிர்பார்க்காம நீங்கள் வந்து இன்றைக்கி நாளை சாதாரணமாக கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி வந்து பெருசாக எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட இன்றைக்கி இருக்கிற பணி சுமை கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ப செஞ்சால் தான் இன்றைக்கி பிரச்சனை இல்லாமல் தவறுகள் எதுவும் ஏற்படாமல் நாளை கொண்டு போக முடியும். இல்லைன்னா பார்த்துக்கங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மேன்மையாக துணைக்கிட்ட பழகிறது அவசியம். அதே மாதிரி அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுக்கறது இன்றைக்கி முக்கியமாக இருக்குது. அப்போ தான் நல்ல புரிதல் ஏற்படும், மகிழ்ச்சி நிலவும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களும் விவாதங்களும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு குறைவாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால பண பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட செலவு சூழ்நிலைகளை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு திட்டமிடுறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய அளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆனால் அம்மாவோட கால் மூட்டு வலி, கால் வலி அந்த மாதிரி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். அம்மாவை இன்றைக்கி பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். மற்றபடி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குமே தவிர நாளை பார்த்து கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து திடீர் விஷயங்கள் நிறைய நடக்கிற மாதிரி இருக்குது. பெரியவங்களோட நல்ல மதிப்பு கிடைக்கும், நல்ல மதிப்பை பெற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் தெரியும். எதிர்பாராத தனவரவு இருக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் இருந்த எதிரிகளால் எதிரிகளால் இருந்த தொல்லைகள் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அமைதியாகவும் கட்டுப்பாடோட அணுகிறது நல்லது. தெய்வீக பாடல்கள் கேட்க கேட்கறது, இல்லைன்னா வந்து கோயிலுக்கு போகிறது, அதை இல்லைன்னா பொழுதுபோக்கு செயல்களை பங்கு பெறது மனசுக்கு உதவிகரமாக இருக்கும், மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு வேலையில் கொஞ்சம் கூடுதல் பொறுப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். மேலதிகாரிகள் மூலிமா சில தேவையில்லாத சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த சூழ்நிலைகளை கடந்து வர்றது நல்லது. அமைதியாக போகிறது எந்த ஒரு விஷயத்துலையும் நல்ல பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களோட இன்றைக்கி வந்து நட்பாக அணுகிறது சிறப்பாக இருக்கும். உணர்வுகளை காட்டுங்க. உணர்ச்சிகளை, அதாவது கோபம், எரிச்சல் அந்த மாதிரி இன்றைக்கி காட்ட வேண்டாம். தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் திடீர் பண வரவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது இன்றைக்கி அவசியம். உங்களோட செலவுகளை திட்டமிடுறதும் இன்றைக்கி அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்து பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். அஜீர்ணம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும், கொஞ்சம் கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க வந்து படிப்பில் மந்த நிலையாக இருக்க இருக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த உ உதவிகள் வேண்டிய நேரத்தில் கிடைக்கும். கொஞ்சம் பொருளாதார பிரச்சனைகள் இன்றைக்கி குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒற்றுமை நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நாள் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு புத்திசாலித்தனத்தோட நீங்கள் செயல்படணும். அதே மாதிரி உங்களோட செயல்திறனும் உங்களோட யுக்தியும் வித்தியாசமாக இருந்தால் தான் இன்றைக்கி வந்து நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். கோவப்பட வேண்டாம், உணர்ச்சி வசப்பட வேண்டாம். அது அமைதியாக இருந்தீங்களா இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு சந்தோஷமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணி சுமை அதிகமாக தான் இருக்குது. திறமையாக செய்கிறதுக்கு அதிக முயற்சியும் அதிக திட்டமிட்டு செய்கிறதும் நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நல்ல ஒரு நட்போட பழகிறது நல்லது. அப்போது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படும். அதனால் சந்தோஷம் கூடும். வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றது நல்ல பலனாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பண பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. அதனால் கொஞ்சம் உங்களோட பண தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா உங்களோட சேமிப்பு அதிகமாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து நாளை கொண்டு போகிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது அவசியம். அதுவும் குறிப்பாக கண்களில் கவனம் செலுத்துறது அவசியம். பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வலி அதிகமாக இருந்தால் ரெண்டு விஷயத்துலேயோ, கண்ணாக இருந்தாலும் சரி பல்லாக இருந்தாலும் சரி, மருத்துவரை போய் பார்த்து அணுகிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பல விஷயங்கள் வெற்றியை தேடித்தரும். பல முயற்சிகள், அதாவது குறிப்பாக தொழில் தொடங்குறது, வேலை விஷயமா அந்த மாதிரி சில விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை விஷயமா வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு பல விஷயங்களில் சாதகமாக இருக்கும். நம்பிக்கையான அணுகுமுறை மூலிமா உங்களோட விருப்பங்கள் நிறைவேறும். புதிய நண்பர்களை இன்றைக்கி ஏற்படுத்தி கொள்ள உகந்த நாளாக இருக்குது. நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாகும். பெரிய மனிதர்களோட அன்பும் ஆதரவும் இன்றைக்கி நல்லபடியாக இருக்கும். வராத பழைய பாக்கிகள் கூட இன்றைக்கி வசூலாக வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. பணியில் சிறப்பான பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் சில தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க சிறப்போட வழி வேலை செஞ்சு உங்களோட பேரும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்க ஆச்சரியப்படுற மாதிரி, அதாவது துணை ஆச்சரியப்படுற அளவுக்கு பரிசு வாங்கி கொடுக்குற மாதிரி நாள் நல்லபடியாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை கண்டிப்பாக துணைக்கிட்ட புரிதலை, அன்பை, மகிழ்ச்சியை ஏற்படுத்திக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சிங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தேவையை விட அதிகமாக தான் பணப்புழக்கம் இருக்கும். அதே மாதிரி எதிர்காலத்துக்கு உண்டான தகுந்த முதலீடு செய்யக்கூடிய முடிவுகளை இன்றைக்கி நீங்கள் எடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அதிகமான அளவு சேமிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்போடு இருக்கும். எந்த ஒரு பெரிய பா பாதிப்பும் கிடையாது. ஆற்றல் உங்கள் கிட்ட இருக்கிற மகிழ்ச்சி ஆரோக்கியமான நாளாக இன்றைக்கி கொண்டு போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு காரியத்தையும் மன உறுதியோடு செஞ்சிங்கன்னா மட்டுமே வெற்றி அடைய முடியும். வேலையில் உங்களோட உழைப்புக்கேற்ப பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து ப்ராட் மைண்டடாக சில விஷயங்களை செய்கிறது நல்லது. அதனால் உங்களோட லட்சியத்தை ஈஸியாக அடைய முடியும். உங்களோட நேர்மையான அணுகுமுறை அச நல்ல ஒரு வெற்றியை தேடித்தரும். ஆன்மீகம் மற்றும் தொண்டு நடவடிக்கை இன்றைக்கி வந்து உங்கள் மனசுக்கு ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் வியாபார ரீதியான கொடுக்கல் வாங்கல கவனம் தேவை. உற்றார் உறவினர்களை இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலம் உண்டாகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் சாதகமான சூழ்நிலை தான் இருக்குது. உங்களுக்கு மனசுக்கு திருப்தி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். புதிய விஷயங்களை இன்றைக்கி கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாளை சில புதிய காரியங்களுக்காக பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வெளியில் போகிறது வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. அப்போ தான் துணையை வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ரெண்டு பேரும் மகிழ்ச்சியான தருணங்களை இன்றைக்கி அனுபவிக்கிறது அவசியமாக இருக்குது. அப்போது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படும். இந்த உறவு நீண்ட நாள் இருக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த நாளாக ஏற்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவுக்கேற்ற நாள். உங்களோட திறமையான பணிக்கு ஊக்கத்தொகை வகையில் இன்றைக்கி பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகம். சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்டே இருக்கிற மகிழ்ச்சியும் ஆற்றலும் காரணமாக இன்றைக்கி உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி மகிழ்ச்சிகரமான நாளாக கொஞ்சம் கொண்டு போக முடியாது. அதிகமான யோசனைகளை உங்களை பாதிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரொம்ப யோசிக்க வேண்டாம். இன்றைக்கி வந்து நல்ல பண பலன்களை அனுபவிக்க உகந்த நாளாக இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக சில விஷயங்களை கையாண்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இன்றைக்கி வந்து எதிர்பாராத பிரச்சனைகளால் நெருக்கடிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கூட பிறந்தவங்க மூலியமாக நான் கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்களோட உதவியால் கடன் பிரச்சனைகள் குறையும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையை அதிகமாக கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அதிகமான பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். கவனமாக பார்த்துக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புரிதல் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள விட்டு கொடுத்து போகிறதோ அவங்கள அனுசரித்து போகிறதோ நல்லது. சில பிரச்சனைகளை லேசாக எடுத்துக்கிறது நல்லது. விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி கவனக்குறைவு காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை எல்லா விதத்திலையும் கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறதோ இல்லைன்னா யோகா செஞ்சிங்கன்னா ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். இருமல் ஏற்படுறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு உண்டான மருத்துவரை பார்த்து ப உடலை ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஆகும். காலையிலேருந்தே கொஞ்சம் மனக்குழப்புகள், சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடு அவசியமாக இருக்குது. இன்றைக்கி சுமூகமான பலன்கள் கிடைக்காது. திறமையாக திட்டமிட்டு செஞ்சால் மட்டுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில சமயங்களில் பொறுமை இழக்கிற மாதிரி இருக்கும். அமைதியாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வெளியில் வாகனங்களோ இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல மிஷின்லேயோ கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் பார்த்து செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை சொல்ல நேரத்துக்கு முடிக்க முடியாது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முறையான திட்டம் தீட்டி உங்களோட பணிகளை செஞ்சிங்கன்னா நேரத்தில் முடிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அடுத்தவங்களை யாரையும் பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வேலைகளை நீங்களே செஞ்சு முடிக்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுற மாதிரி இருக்குது. அதை உங்களை துணைக்கிட்ட காட்டாமல் பார்த்துக்கிறது நல்லது. அப்போ தான் நல்ல உறவை பராமரிக்க முடியும். முடிஞ்சால் ரெண்டு பேரும் அமைதியாக எப்படி போகிறது, எப்படி நாளை கொண்டு போகிறதுன்னு பாருங்கள். இல்லை பேசாமல் ஒதுங்கி இருக்கிறது இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டம் பணத்தில் கொஞ்சம் குறைவு தான். தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியம். இல்லைன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில ஒவ்வாமை மாதிரி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வீட்டில் காலையிலேயே மகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேர்ற மாதிரி இருக்குது. ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். உறவுகளுக்குள்ள பெண்கள் வகையில் சில அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சாதகமான பலன்கள் அடையிறதுக்கும் உங்களை நீங்களே உற்சாகமாக மகிழ்ச்சிக்கும் வச்சுக்கிறதுக்கு செ ஈஸியாக எல்லா வேலைகளும் செஞ்சு முடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கிற ஆற்றலும் விரு விழிப்புணர்வும் உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு இன்றைக்கி அடி போடுற மாதிரி இருக்கும். நாள் நல்லபடியாக போகும். தொழில் வளர்ச்சிக்காக இன்றைக்கி எடுக்கிற முயற்சிகளில் நல்ல பலன்கள் தரும். சிலருக்கு பார்த்திங்கன்னா பொன் பொருள் சேர்க்கை, அதாவது வீட்டுக்கு தேவையான நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற சுச்சுவேஷன், சூழ்நிலை, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கி நாளை மகிழ்ச்சிகரமாக கொண்டு போகிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை ஈஸியாக தன்னிச்சையாக செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உணர்வுகள், அதாவது சந்தோஷம், அமைதி, பொறுமை, அன்பு, பாசம் எல்லாத்தையும் துணைக்கிட்ட பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் ஏற்பட்டு உறவு வலுப்படும் நாளாக இருக்குது. சந்தோஷமான நாளாக இன்றைக்கி கழிக்கிறதுக்கு வெளியில் போனீங்கன்னா இன்னும் நாள் இனிமையாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பணப்புழக்கத்தை பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்புழக்கம் தேவைக்கேற்ப அதிகமாகவே இருக்குது. வங்கிகளை தேவையான அளவுக்கு சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை குறைச்சிங்கன்னா அதிகமான சேமிப்புக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற மனதைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும், கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் நீங்கும். நண்பர்களோட கிட்ட சந்திப்பு இன்றைக்கி மனசுக்கு சந்தோஷத்தை தரும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். தொழில் சம்பந்தமான வெளிவட்டார தொடர்பு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரொம்பவும் சாதகமான பலன்கள் பெறக்கூடிய இன்றைக்கி நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே சுமூகமாக நல்லா இருக்கும். இன்றைக்கி நாள் முழுக்க புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. வீட்டில் குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களை வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக தேடி தேடி வரக்கூடிய நாளாக இருக்கும். உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்கிற மாதிரி இருக்குது. புரிதலும் நல்லா இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வேலையில் திட்டமிட்டு பேர் எடுக்கக்கூடிய, பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உங்களோட நண்பரோ இல்லைன்னா உறவினரோட திருமண விழாவுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவில் உறவில் நல்ல இணக்கம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை சந்தோஷமாக கொண்டு போக துணை கூட இன்றைக்கி நாளை இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் இன்றைக்கி சீராகவே இருக்கும். எதிர்பாராத வகையில் இன்றைக்கி பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நல்ல ஒரு சேமிப்பு அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். செலவுகளும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால கவலைகள் எதுவும் இல்லை.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம்தான், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட ஆரோக்கியம் இன்றைக்கி திருப்திகரமாகவே இருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி வந்து ஒரு மனசு நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியும், செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட பொருளாதார நிலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை வராமல் பார்த்துக்க முடியும். வேலையில் ஏற்படுற பணி சுமையும் கூட வேலை செய்கிறவங்களும் அனுசரித்து போய் அவங்களும் பகிர்ந்துக்கிட்டாங்கன்னா உங்களோட நாள் நல்லபடியாக போகும். சுப காரியம் கைக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா கடினமான சூழ்நிலைகளை கையாள வேண்டியும் இருக்கிறது. அதனால் அதிகமாக சிந்திச்சு சிந்திக்கிறதை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு எண்ணத்தில் தெளிவோட நாளை வந்து கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் வெற்றி பெறுறதுக்கு கடினமாக திட்டமிட்டு உழைக்க வேண்டிய நாளாக தான் இருக்கும். சில வேலைகளை முடிக்க முடியாமல் போகலாம். அது வருத்தத்தை ஏற்படுத்தினாலும் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளில் மு என்ன உங்களால் முடியுதோ அதை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசு திறந்து பேசுகிறது நல்லது. முதல்ல சொன்ன மாதிரி சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்காகவே நீங்கள் மனசு திறந்து பேசுனீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சு கொள்றதுக்கு முடிவா முடியும். உறவோட மதிப்பை இன்றைக்கி உணர்ந்து கொள்ள முடிகிற மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, எதிர்பாராத வரவு இருக்குது. இருந்தாலும் உங்ககிட்ட அஜாக்கிரதை இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. பணத்தை வெளியில் செலவு செய்யும் போதும் சரி, கவனமாக கையாளும் போதும் சரி கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சமாக கவனமாக இருக்கிறது நல்லது. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். செரிமான சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்றைக்கி இருக்குது. சாப்பிடும் போதை பார்த்து சாப்பிட்றது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு புதுசாக வீடியோஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது நிறைய வந்து வீடியோஸ் போக போக வீடியோஸ் வித்தியாசமான வீடியோக்கள் லைவ் செஷன்ஸ் வரத்துக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.